மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ட்ரம்ப்போட புடியிலிருந்து நாம தப்பிப்போமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஃபைனலி ஏப்ரல் ரெண்டாம் தேதி தான் புதிய வரி எல்லாமே அமலுக்கு வருது. இதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு வர்த்தகம் செய்கிற எல்லா நாடுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வரிகளை விதிக்க போகிறேன் அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி ஒரு சில நாட்டுக்கு வரியும் போட்டிருக்காரு. அந்த அடிப்படையில் China, Brazil, India, Mexico, Canada இந்த நாடெல்லாம் சிக்கலை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வரி விதிச்சாங்கனாக்கா இதில் இந்தியா அஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே ஸ்டீல் அண்ட் காருக்கு வரி விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு பயம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில வேற என்னென்னலாம் அடி வாங்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். முக்கியமா மெடிசன் இண்டஸ்ட்ரியில நாட்கோ ஃபார்மா, டாக்டர் ரெட்டி இதெல்லாம் அஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறதையும் நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், உரிமை பங்கு அதாவது ரைட்ஸ் இஷ்யூ தங்கமயில் ஜுவல்லரியில கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதோட ஃபைனல் ரெக்கார்ட் டேட்டு பத்து மார்ச், டேட்டு முடிஞ்சு போச்சு. யார் யார்கிட்டலாம் பதினஞ்சு ஷேர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ரெண்டு ஷேரு ஆயிரத்தி நானூறுரூவா அந்த ரேஞ்சில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தங்கமயிலோட மார்க்கெட் ரேட்டு ஆயிரத்தி அறநூத்தி ஐம்பது சம்திங் அந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தாக்கா நீங்கள் ரெண்டு ஷேரை ஒரு நூற்றம்பது ரூபா ஆஃபர் ப்ரைஸில் கன்வே பண்ணிக்க முடியும். இது எத்தனை பேர் அப்ளை பண்ணீங்க, யார் யாருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது தெரியல. கிடைச்சவங்களுக்கு என்ஜாய் பண்ணுங்க. மேபி ரைட்ஸ் இஷ்யூ முடிஞ்சு மார்க்கெட் ஏறும்போது உங்களுக்கெல்லாம் இன்னும் கூட நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கடந்த நாலு மாசமா இல்லாத அளவுக்கு டாலருடைய வேல்யூ குறைஞ்சிருக்கு. இதனால நம்ம இந்தியன் ரூபாயோட மதிப்பு ஏறி இருக்கு. யூரோ, சுவிஸ் பேங்க், ஜப்பானியனோட எண்ணு, கனடியன் டாலர், பிரிட்டிஷோட பவுண்டு, ஸ்வீடிஷோட குரோனா, இந்த ஆறு நாணயங்களுக்கு எதிராக தான் அமெரிக்க நாணயத்தினுடைய வலிமை ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனா நம்ம இந்தியன் ரிசர்வ் பேங்க்கு போன மாசம் மட்டும், அதாவது பிப்ரவரி மாசம் மட்டுமே கிட்டத்தட்ட பதினஞ்சு பில்லியன் டாலர் வாங்குறது, சேல்ஸ் பண்றது இப்படிங்கிற ஒரு டிரான்சாக்ஷனை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு பத்து பில்லியன் டாலருக்கு நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு இந்தியன் ரிசர்வ் பேங்க் முடிவு பண்ணியிருக்கு. இதன் அடிப்படையில தான் இப்போ டாலரோட மதிப்பு இறங்கி இந்தியன் ரூபாயோட மதிப்பு ஏறுது. அதனுடைய காரணமாக தான் தங்கத்தோட விலையும் ஏறாம இங்கேயே முன்ன பின்னையும் தத்தளிச்சிட்டு இருக்கு. என்னைக்கு மறுபடியும் இந்தியன் ரூபாய் மதிப்பு அடி வாங்குதோ அன்னைக்கு தங்கத்தோட விலை தாராளமா ஏறும். ஸோ டைம் கிடைக்கும் போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஒரு கிராம் ரெண்டு கிராம்னு தங்கத்தை வாங்க பார்க்குறேன். அதே நேரம் ஷேரும் எந்த அளவுக்கு வாங்கணுங்கிறத நான் பார்த்து ஒன் பை ஒன் வாங்க பார்ப்பேன். இந்த நேரத்தில் என்னுடைய Portfolio வில் இருக்கிற ஒரு சில ஸ்டாக்கினுடைய இந்த மாசத்து கார்பரேட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துலாம்.
பாரத் எலக்ட்ரிக்கல் லிமிடெட் வந்து பதினொன்று மார்ச் அன்னைக்கு டிவிடெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஷேருக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு டிவிடெண்டா வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி ஐடிசி வந்திருக்கு, நால்கோ டிவிடெண்ட்டு வந்துடுச்சு, பாரத் எலக்ட்ரிக்கல்லையும் டிவிடெண்ட் வரப்போகுது. ஒரே என்ஜாய் தாங்க எனக்கு, டிவிடெண்டா அள்ளி குவிச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, டாடா பவருடைய போர்ட் மீட்டிங் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட போர்ட் மீட்டிங் இருபத்தொன்னாம் தேதி நடக்க போகுது. கேபிசி குளோபலோடைய போர்ட் மீட்டிங் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது. ஐடிசி ஹோட்டலோட போர்ட் மீட்டிங் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. அதே நேரம் கேபிசி குளோபல் இருபத்தி ரெண்டு மார்ச் அன்னைக்கு ரெக்கார்ட் டேட்டா முடிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னாக்கா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஒரு ஈக்விட்டி ஷேருக்கும் ஒரு ஒரு ஷேரை நாங்கள் போனஸாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக கேபிசி குளோபலில் என்னுடைய ஆவரேஜ் மார்க்கெட் ப்ரைஸு ரெண்டு ரூபா. ஆனால் இன்னைக்கு அதோட மார்க்கெட் ப்ரைஸு ஒரு ரூபா பன்னெண்டு காசு. ஸோ பாதிக்கு பாதி எனக்கு இறங்கிடுச்சு. அதே நேரம் போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் ஏறுமா இல்லை இறங்குமா அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். போனஸ் கொடுத்தாங்கனாக்கா என்கிட்ட ஐம்பது ஷேர் இருந்தால் ஐம்பது ஃப்ரீ ஷேர் கிடைக்கும். அப்போது ஓரளவுக்கு எனக்கு இந்த நஷ்டம் குறையும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே நேரம் என்கிட்ட என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை மார்ச் முடியுதுன்னா என்ன, குவார்டர் ஃபோரு முடியுது, அந்த நேரத்தில் என்கிட்ட இருக்கிற எல்லா ஷேரும் என்ன வேல்யூவில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. என்றும் அன்புடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.